kovai மாவட்டம் வால்பாறையில் அதிமுக செயல் வீரர் கூட்டம் நடைபெற்றது. எஸ் பி வேலுமணி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்கப்பட்டது. வால்பாறையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் வால்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அமுல் கந்தசாமி, தோட்ட தொழிலாளர் பிரிவு தலைவர் அமீது, நகர செயலாளர் மயில் கணேசன், பொன் கணேசன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இக்கூட்டத்தில் பங்கேற்றனர். கூட்டத்திற்கு முன்னதாக வால்பாறை அரசு மருத்துவமனைக்கு எஸ் பி வேலுமணி இரண்டு குளிர்சாதன பெட்டிகளை வழங்கினார். இதையடுத்து செயல்வீரர் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய எஸ் பி வேலுமணி, கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்து விட்டோம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் விழிப்புடன் இருந்து வெற்றி பெற உறுப்பினர்களும் தொண்டர்களும் பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் அவர், வால்பாறையில் ஐம்பது ஆண்டு காலமாக இல்லாத வளர்ச்சியை அதிமுக ஆட்சியில் வழங்கப்பட்டுள்ளது. தாவரவியல் பூங்கா, படகு இல்லம், பல்வேறு எஸ்டேட் பகுதிகளில் சாலை அமைக்கும் பணி, நகராட்சி அலுவலகத்தை விரிவுபடுத்துதல் போன்ற பணிகள் மூலம் வால்பாறையை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த கட்சி அதிமுக. இக்கட்சியை வீழ்த்த யாராலும் முடியாது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைவரும் ஒன்று சேர்ந்து வெற்றி பெற வேண்டும் என்று வலியுறுத்தினார். இக்கூட்டத்தில் பாராளுமன்ற வேட்பாளர் Karthikeyan, I T wing Sasikumar, Sudar Balu, Salahuddin, M R S மோகன், R R Perumal, R R Sasikumar, Palanisamy, S K S Balu மற்றும் பல கட்சி உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆகிறது இந்த கட்சி ஆரம்பிச்சு, பொன்விழா கண்ட கட்சி. இந்த கட்சியை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. முப்பத்தோரு ஆண்டுகள் ஆளுங்கட்சியா இருந்து அதிகமான திட்டம் இருந்தது அதிமுக. இந்த கட்சிக்கு ஒரு தோல்வி வந்தால் அதுக்கு பின்னால் மிகப்பெரிய வெற்றி வரும். இது சரித்திரம். தொண்ணூத்தி ஒண்ணுல மிகப்பெரிய வெற்றி, ரெண்டே தொகுதியை திமுக ஜெயிச்சாங்க. கருணாநிதி வினோத்தம் உங்களுக்கு தெரியும், கருணாநிதி ரிசைன் பண்ணிட்டார். ஆனால் அதுக்கு பின்னால் தொண்ணூத்தி ஒண்ணுல தொண்ணூத்தி ஆறுல வெற்றி வாய்ப்பு இழந்தோம். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மீண்டும் அம்மா அவர் முதலமைச்சர் வந்தார். ஆக பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல மைனாரிட்டி கவர்மெண்ட் திமுக வர முடிஞ்சது. அதுக்கு பின்னால் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மிகப்பெரிய வெற்றி, இருநூறு தொகுதிக்கு மேல் வெற்றி.